வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஒரு புது டிஷ் ட்ரை பண்ண போகிறோம். அது என்ன டிஷ்ஷுன்றது பேரை கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்துடுவீங்க. ஏன்னா நான் அந்த பேரை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். இந்த டிஷ் ஏதோ கேரளாவில் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். என்ன டிஷ்ஷு, என்ன டீட்டெயில்ஸுன்னு ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மோ, என்ன செய்ய போகிற?
ம் என்ன செய்ய போகிறேன்னா, இது ஊரில் எங்கள் பாட்டி, எங்கள் மாமா, அத்தையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது ஏதோ மாப்பிள்ளை சர்பத்தும்பாங்க.
ம் மாப்பிள்ளை சர்பத்தை.
ஆமாம், அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ஆ
பட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன் அவங்ககிட்ட.
ம்
அப்போ இது அந்த ரெசிபியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்
ஸோ மாப்பிள்ளை சர்பத் இதுக்கு என்ன வேணும்னா, இப்போ எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கோம், நாலஞ்சு பேர் இருக்கோம். ஸோ நான் என்ன எடுத்தேன்னா, ரெண்டு லிட்ரு ரெண்டு லிட்ரு இந்த பால், Full creamy milk ரெண்டு லிட்ரு எடுத்திருக்கேன்.
Full cream. ஓகே
அப்புறம் இது இது மஸ்ட்டு கிடையாது, எனக்கு டே ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஏலக்காய்க்கு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சீடு எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே
அப்புறம் சுகரு எடுத்திருக்கேன்.
okay. அந்த சீட் எடுத்த ஏலக்காய் உள்ளே போட்டு வச்சுருக்கீங்க போலியே.
ஆமாம், ஸ்மெல்லுக்கு சுகரு, பால்கோவா, அப்புறம் பாதாம் இப்படி கட் பண்ணது, ஆப்பிள், இது வந்து சப்சா விதை, அது ப்ளஸ் பாதாம் பிஸ்னி.
ஓகே. ம் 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 ஓகே
இது நேற்றுக்கு நைட்டு எடுத்து வச்சிட்டேன்.
ஓகே.
இப்போது செய்யும் முறை. ம் ஆமாம், செய்முறை ஏதோ ஒன்று ஏற்று பேசுறது.
செய்முறை. சரி, ஓகே.
இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கலாமா? என்னாச்சு?
கீழே ஆஃப் பண்ணீங்களா?
ஓகே, ம் சூப்பர்.
ரொம்ப சின்சியர் நீங்கள்.
ஆமாம், எங்கே இருக்கு?
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
எங்கடி? ஆ, இங்கே இருக்கு.
இப்போ நீ தானே ஆஃப் பண்ண.
ஓகே, டன்.
ஓகே, அந்தாச்சா?
ம் சூப்பராக இருக்குல்ல லைட்டு?
ம் அது சார்ஜ் போடணுமோ?
ம்
கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி அழகாக லைட் இருந்துச்சா?
டூ பாயிண்ட் தான் இருக்குது சார்ஜ். ஓகே.
சூப்பர்.
பட் அது அந்த ஆக்சுவலாக அந்த லைட்ரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு.
இதில் மெயின் வந்துட்டு இந்த பால் இது இருக்கு இல்லையா,
ம் ம்
இந்த பாலை காய்ச்சறது தான் இதில் மெயினான விஷயம். ஏன்னா ஸ்மெல்லு போகணும், அடியும் பிடிச்சிடக்கூடாது.
ம் பச்சை வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு.
பச்சை வடைக்கு கரண்டியே இல்லையே. எங்கே கரண்டி? பெரிய கரண்டி இல்லையா?
இருக்கு இருக்குங்க. ஒரு செகண்ட் நான் எடுத்துறேன். அதே எடுத்துக்கோங்க. ஆனால் கிண்டா ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தோசைகளா?
தோசை கரண்டி. ஆமாம். ஐயோ, ஆளை காணோம்.
சரி, இதில்
அது வெளியில் வச்சுட்டீங்க.
ஓகே.
சாரி, கொஞ்சம் நாங்கள் வெளியே போயிட்டோம். இப்போ திருப்பி உள்ளே வந்துட்டோம். ஓகே
ஸோ ஃபஸ்ட்டு பால் கட்டி
ஓகே. கேஸ் பெருசாக வச்சுட்டு ஒரே ஒரு டிப்பு சொல்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி பெருசாக வச்சுட்டு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றும் போது சம்டைம்ஸ் பால் கெட்டு போயிடும்.
இல்லை இருக்கா? ஐயோ, இதில் பால் கட்டுருமா?
எஸ், கெடாது. ஓகே, பார்ப்போம்.
ம் அடி பாவி.
இது முதல்ல சொல்ல மாட்டேன்.
நீங்கள் கேஸ் அவ்வளோ பெருசாக வச்சுருந்தீங்க, நான் கவனிக்கல.
என்ன உள்ளே இது இருந்துச்சா?
ஓகே, ஆனால் அது மாதிரி நெக்ஸ்ட் டைம் பண்ணாதீங்க தவறு. டெய்லியும் சமைக்கிறீங்க, இது தெரியாதா உங்களுக்கு?
நான் எதுக்கு? ஏய்,
ஏய்
எப்போ போட்ட வீடியோ அப்போ வந்து கிச்சனுக்கு அதுவும் இல்லை. ஸோ this is
தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கிட்டையும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு என்ன சொல்லுறது, நான் தான் வீட்டில் சமைக்கிறேன், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரேன்னு பொய் புழுகிறது.
இல்லை, சொன்னதே இல்லை யார்ட்டையுமே, யாரும் நம்பவும் மாட்டாங்க.
வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் தான் கிச்சனுக்கு வருவார் மக்களே. அப்போ இந்த லைட் செட்டப்லாம் போட்டுக்குவார். இப்போ ஓகே, இப்போது பெருசு பண்ணிக்கோங்கங்க.
இதில் ஸ்பீடப் பண்ணிப்பேன். மணி எவ்வளோ ஆச்சு?
ஒரு நிமிஷம்.
நைட்டு உட்காந்துட்டு
நைன் தேர்ட்டி அம்மோ.
நைன் தேர்ட்டி. எனக்கு நாளைக்கு ஷூட் வேறு இருக்குது.
பரவாயில்ல, ஒரு நாள் சமைச்சு கொடுத்துட்டு காலையில் ஷூட்டிங் போனால் யாரும் வேணாம் சொல்ல மாட்டாங்க.
சன் டிவி வினோதினி இருக்குது நாளைக்கு எனக்கு.
ஓகே,
ஓகே,
நீங்கள் அதில் வாழைப்பழ கேரக்டர் தானே?
ஏய்
ஓகே, கிச்சன் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போனோம்.
நான் பண்ணுறேன் பண்ணுறேன்.
ஓகே, ஆ சரி. ஓகே, பால் ரெண்டு லிட்டர் பால் இருக்குது.
இது வச்சாச்சு வச்சாச்சு.
ஓகே, இந்த இந்த பொருளெல்லாம் காமிச்சாச்சு. பால் கொதிக்கிற வரைக்கும் கட் பண்ணி திருப்பி லைனில் வரேன்.
கொதிக்கிறேன். இது இப்படி கிண்டணும். ஏன்னா இந்த மாதிரி பாத்திரம் வைக்கும்போது சென்டராக அடி பிடிக்கும். ஓகே, ஸோ அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு, ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி அப்படியே மெதுவாக ஆட்டி கொடுக்கணும்.
ஓகே. ஆ ஆ இது எப்படி அம்மு? பா இது பால்கோவா அந்த மாதிரி பண்ணுற மாதிரியா?
ஆமாம், இதுக்கு இதில் இன்னொன்று இருக்குது. இப்போ நான் வந்து வாங்கின பால்கோவா, இது ஸ்வீட்டோட பால்கோவா.
ம்
ப்ளஸ்ஸு சர்க்கரையும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் இனிப்பு வேணும்.
ம்
இனிப்பு வேண்டாதவங்க சர்க்கரை வேணால் போட்டுக்கலாம், இல்லை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நல்ல இனிப்பு இருக்குது. ஒன்று, சப்போஸ் எனக்கு பால்கோவா பிடிக்காது அப்படின்னு மில்க் மேட் இருக்குது.
ஓகே, எனக்கு ஒரு டவுட்டு.
ஸோ அந்த மாதிரி ம்
சர்பத்துனா லெமனில் போடுவாங்க, நன்னாரி போடுவாங்க, சோடா போடுவாங்க.
ம் this is called மாப்பிள்ளை சர்பத்.
இது என்ன இது?
சும்மா இருக்கே, அதுவும் பண்ணுறேன், நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி, இன்னொரு டவுட் இன்னொரு டவுட்டு.
ம்
மாப்பிள்ளை சர்பத்துனா கல்யாணம் ஆன புதுசில் மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்களா? ஒரு நிமிஷம் கால் வருது, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
கொடுக்கலாம்.
ஓகே, திருப்பி நான் அந்த டவுட்டோட இன்னொரு வாட்டி கொஷின் கேட்டுக்கிறேன் ப்ளீஸ்.
ம் ம் சரி சரி.
மாப்பிள்ளை சர்பத்துனா கல்யாணம் ஆன புதுசில் மாப்பிள்ளைக்கு புஷ்டிக்காக இருக்கணும்னு கொடுப்பாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஏதோ சின்னதாக சொல்லியிருக்கீங்க. ஆனால் இதில் மெயின் விஷயம், இப்போ இந்த பால் இந்த ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்கோம்ல, ஆல்ரெடி க்ரீமி மில்க்கு நல்லா காஞ்சா மட்டும் போதும், ரொம்ப சுண்டெல்லாம் வேண்டாம்.
ம்
ஓகே, ஸோ அந்த பால் ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நம்ம அப்படியே பண்ணிட்டு பொறுமையாக அப்படி பண்ணி கொடுத்துட்டு வந்தால் போதும்.
ஓகே, இருந்தாலும் எனக்கு அந்த டவுட்டு, உனக்கு எப்படி இந்த பால் சர்பத், சாரி மாப்பிள்ளை சர்பத் தெரியும்?
ம் மாப்பிள்ளை சர்பத் சின்னதில் பண்ணியிருக்காங்க.
அது கல்யாண டைமில் மட்டும் பண்ணுவாங்களா கேட்குறேன்.
அப்படியெல்லாம் இல்லை, சின்னதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சொல்லல, ஊரில் பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அப்போ கேட்கும்போது சொன்னாங்க இந்த மாதிரிலாம் இருக்கும்போது.
ம்
ஸோ நான் எனக்கு ஸ்டைலில் அப்புறம் மெயினு இந்த இப்போ ஜப்சா சீடு அந்த பதாம் பிஸ்னஸ் இருக்குல்ல, இது வந்து தண்ணி வடிகட்டி பண்ணணும். ஏன்னா நம்ம இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சம் சுண்டே காய்ச்சுவோமா, ஸோ தண்ணி ஊற்றினா தண்ணி ஆகிடும்.
ம் ம் ம்
ஒன்று. நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த பாலெல்லாம் இப்போ எப்படி ப்ரொசீஜர் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த பாலை காய்ச்சுவோமா, பாலை காய்ச்சிட்டு ஓரளவுக்கு ரெண்டு மூணு கொதி வந்த பிறகு இந்த பால் கோவா போட்டு கிண்டணும்.
ம்
அது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ஓகே.
அந்த பால் கோவா போட்டு கிண்டும் போது சர்க்கரையும் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு சும்மா ரெண்டு இலக்கு இலக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ம்
அந்த இளம் சூட்டில் இதெல்லாம் பண்ணணும்.
ஓகே.
அப்புறம் பால் ஆற வைக்கணும்.
ம் ஓகே.
பால் ஆறி ஃப்ரிட்ஜில் வைக்கணும் ஆற டைமு.
கொஞ்சம் ம் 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 ஐஸ் கியூப் போட்டால் தண்ணி ஆகாதா?
இன்கேஸ் ரொம்ப அர்ஜென்ட்டு எனக்கு எப்போயே வேணும்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இல்லையா, அதுதான் இந்த ஆப்பிள் பதாமு இதெல்லாம் போடுவோம்ல, அப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும்ல, ஐஸ் க்யூப் போட்டு கொஞ்சம் லூஸ் ஆகும்.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜென்ட்டாக குடிக்கணும்னா, இல்லை கொஞ்சம் பொறுமை இருக்குது அப்படின்னா, எனக்கு பொறுமை இல்லை,
ஓகே, அது தெரியும். ம்
பொறுமை இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் செம சத்தானது. ஏன்னா இதில் எல்லாமே நல்லது. உடம்பு குளிர்ச்சி, பாதாம் பிஸ்னி, ஜஸ்ட் இது ஆப்பிள் பாதாம் இதெல்லாம் நல்லது. இது மட்டும்தான் கொஞ்சம் சுகர் ஐட்டம்.
ம் ஓகே. பட் பால்கோவா நல்லது தானே அம்மு?
பால்கோவா நல்லது தான், ஓகே சாப்பிடலாம். என்னப்பா
ம் பால் காய ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி காட்டு
எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் கிராஸ் ரோடு கார்னர் லாலா பால்கோவா இருக்கு, நெல்லை லாலா, வேறு லெவல்.
லாலா.
சின்னதில் எங்கள் அப்பா வேலையிலேருந்து சம்பளம் ஏழாந்தேதி சம்பளம் இருக்குது, அது வாங்கிட்டு வரும்போது சம்பளம் வாங்கிட்டு வரும்போது ஒரு நூறு நூற்றம்பது கிராம் பால் கோவாவும் ஒரு ஐம்பது நூறு கிராம் கேஷ் வாங்கிட்டு வருவார். இதான் சேலரி ஏழாந்தேதி வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வருவோம். அப்படி சாப்பிட்டு பழக்கம் கேஷும் பாதாம். சரி பாதாம் இல்லை, பால் கோவா.
சரி ஓகே, மன்னிச்சிட்டேன்.
ஏன்னா சின்னதில் இந்த மாதிரி பாதாம் சாப்பிட்டதில்ல. இந்த மரத்தில் இருக்கு இந்த ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும்ல பாதாம் கா, அது சாப்பிட்டு பழம் அந்த கொட்டை உடச்சிட்டு சாப்பிட்டேன்.
ம் ம்
பட் அந்த டேஸ்ட்டுக்கு இந்த டேஸ்ட்டுக்கு வித்தியாசத்துக்கு எனக்கு எப்படின்னு தெரியல. அது ஏன் ரொம்ப டவுட்டாக இருக்குது, அந்த பாதாம் தான் இது இதுதான் அது, எனக்கு அது புரியலை.
அது மாதிரி நானும் சாப்பிட்ருக்கேன் சின்ன வயசில்.
நான் பெருசாக ஆராய்ச்சிலாம் பண்ணுறதில்ல, சாப்பிட்டோமா அவ்வளோதான்.
இது ஆக்சுவலி வந்துட்டு இது வந்து ஹைப்ரிட் பாதாம் ஆக்கிட்டாங்க இப்போ.
ம்
ஆனால் அதில் ஒரு பால் சுவை கிடைக்கும் அந்த பாதாமில்.
ம் ஆமாம், ஒரு செம டேஸ்ட்டாக இருக்குது அது.
அது அப்பா கொண்டு வந்திருக்காங்க, எங்கள் அப்பாவும்.
ம்
அந்த இதோட முழுசாக அந்த உள்ள க்ரீன், மேலே க்ரீன் கலர், உள்ள ஒரு அது என்ன கத்திரிப்பு கலர் மாதிரி இருக்கும்.
ம் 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 உடச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அதுக்கும் நடுவில் இந்த கொட்டை காய வச்சு உடச்சா கிடைக்கும்.
நாக்கெல்லாம் புண்ணாகும் அந்த பழம் சாப்பிட்டு.
நான் பழம் சாப்பிட்டதில்லை, பட் அது உடச்சி சாப்பிட்ருக்கேன்.
சண்டே ஒரு நாள் உட்காந்து மொத்தமாக உடைப்போம்.
ஸோ இப்போ பால் ஸ்மெல்லு
பச்சை ஸ்மெல்.
லைட்டாக பச்சை ஸ்மெல். ஓகே
ஓகே, கொதி வந்துடுச்சுன்னா போயிடும்.
ஒரு மூணு கொதி.
ஓகே.
நாளைக்கு ஷூட் இருக்கு எனக்கு.
நிறைய கைவசம் உனக்கு ரெசிபி தெரியுது, பட் நீ ஏன் பண்ணி கொடுக்கவே மாட்ற அடிக்கடி?
நெக்ஸ்ட்டு நான் காளான் பண்ணுறேன்.
ஓகே.
காளான் ஃப்ரை கோயம்புத்தூர் ஸ்டைல். இங்கே பண்ணுற மாதிரி கிடையாது, நம்ம சென்னையில் பண்ணுற மாதிரி கிடையாது.
ம்.
கோயம்புத்தூரில் இது பண்ணுவாங்க காளான் ஃப்ரை, வேறு லெவல் இருக்கும். பத்து வகையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து காளான் சூப்பராக இருக்கும். நான் பண்ணித்தரேன் காளான் ஃப்ரை பண்ணித்தரேன் நெக்ஸ்ட்டு. இப்போ இல்லை, ஷூட்டிங் ரெண்டு நாள் இல்லாட்டி பண்ணித்தரேன்.
என்னையிலேருந்து ஒன்று அம்மா.
இப்போ என் பொண்ணு இது கேட்டிருக்கா, இது பால் சர்பத்து.
ம்
அது ரெண்டு நாள் கழிச்சு பண்ணித்தரேன் கமிட் பண்ணியிருக்கேன்.
ம்
அது கேட்டிருக்கான். சின்னவன் இளநீர் பாயசம் கேட்டிருக்கான்.
ம்.
ஸோ என்ன இதெல்லாம் நச்சு பிடிச்ச வேலை
செய்யுங்க, பசங்களுக்கு தானே.
என்ற. ஸோ ஃபஸ்ட்டு இது கமிட்மெண்ட், இது பால் சர்பத்து. அடுத்து என்ன சொன்னேன்?
மாப்பிள்ளைக்காக மாப்பிள்ளை சர்பத்து.
சர்பத்து இல்லை, இன்னும் சொன்னேன் இப்போ கேப்பில் காளான்.
நீங்கள் காளான்.
காளான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் அது. அது பண்ணு சூப்பராக இருக்கும் காளான்.
ஓகே. எனக்கு ஒரு நாள் நீ பள்ளிப்பாளையம் பண்ணி கொடு அம்மு, பழைய மாதிரி.
ஆ பண்ணி பண்ணித்தரேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பர், அது பண்ணித்தரேன்.
இந்த ரெண்டு பேருக்கும் சண்டே ஷூட் இல்லைன்னா பண்ணலாம்.
சண்டே இன்றைக்கி என்ன டேட்டு? இன்றைக்கி சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ்டீனில் நாளைக்கு செவன்டீன் ஷூட் இருக்குது, எயிட்டீன் நைன்டீன் உனக்கு ஷூட் இருக்கே, ஊருக்கு போகிறீங்க.
ஆமாம். எனக்கு
திருக்கழுக்குன்றம்,
திருக்கரைக்குன்றம் இல்லாமல் திருக்கழம் குன்றம்.
திருக்கழுக்குன்றம்.
ஆமாம், ஃபோர் டேஸ் தான் முடிச்சு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
ம் சரி.
ஓகே. கொதி வந்துச்சா பால்?
ம்
ம். ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுறீங்களா? கட் பண்ணி போகலாமா?
போதும். கொதி வந்துச்சா போதுமா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட கொதிக்கட்டும்.
ம் கொதிக்கட்டும். பச்சை ம் பால் பொங்கிருச்சா?
கல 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 கலா கொதிக்கட்டும். ஆமாம், பால் பொங்குனாலே பச்சை வாடை போயிடும். ஆக்சுவலாக இப்போ வர பால்லெல்லாம் பச்சை வாடை ரொம்ப பெருசாக இருக்கிறது இல்லை, ஏன்னா அதில் திக்னஸ் இல்லாதால.
ம் அந்த பச்சை வடை வரக்கூடாது. பச்சை பாக்கெட் வாங்காமல் ஆரஞ்சு பாக்கெட் வாங்கணும். ம் சரி ஓகே, வந்து புதைச்சிடலாம் அதை.
ரொம்ப கோவம் வர மாதிரி காமிக்காத ப்ளீஸ். ஆமாம், இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது?
இப்போ நெக்ஸ்ட்டு பால்கோவா மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு.
ம். நான் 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 நான்
ஹலோ, நான் தான் எடுக்கிறேன், நான் தான் ஃப்ரேமில் இருக்கோம். ஏய்
இரவு இரவு கொஞ்சம். ஓகே,
ஒரு ஸ்பூன் காற்று எடுத்து போடு. நீ தள்ளு, நான் தெரிய மாட்டேங்கிறேன்.
ஃபுல்லாக ஃபுல்லாக போடவா?
ம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போடு.
கொஞ்சம்.
ம் தொப்புல போடுறதா சூடு, பிளாஸ்டிக் சூடு இருக்குது. ம்
சரி, இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க. பால்கோவா போதேன்னு வருத்தம் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
ஓகே, இனியுமா ஃபுல்லாக தேவையா அது?
நீ போடு. ம் போடு, பால் டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கொஞ்சோண்டு கொடுத்துரு ப்ளீஸ்.
ம் இப்போ இப்போ கொஞ்சம் போடுவோம், பார்ப்போம்.
கரையணும். ம். ஸ்மாஷர் வேணுமா?
சரி வேண்டாம்,
வேணாவா? கொஞ்சம் பால்கோவா போடு, ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
தள்ளு தள்ளு. இல்லை ஓகே, കുറച്ച് നീ റൈറ്റിൽ വാടാ, അപ്പം എനിക്ക് അറിയുള്ളൂ, ഞാൻ കവറുള്ളൂ. ആ ഇവിടെ ഇവിടെ ഇങ്ങനെ വാ.
நாங்கள் ஒரு கேமராமேன் வச்சுருக்கோம். அந்த கேமராமேனுக்கு சரியாக கேமரா எடுக்க தெரியாது. நாங்கள் சொல்லி சொல்லி கொடுப்போம் இடையில. ஓகே,
நீ பால்கோவா தரியா?
ம் போடவா?
ம்
ஐயோ வேறு லெவல் டேஸ்ட்டுடா. இதே பால்கோவா இன்னொரு அரை கிலோ வாங்கி வச்சிருப்பாரு.
ம்
ஓ மொத்தமாக போட்டுருமா?
ம் போதும். ஏன்
கொஞ்சம் எனக்கு சாப்பிட தரியா?
நீ இழைக்கிற பிளான்லேயே இல்லைல்ல?
பொறுமையாக இழக்கலாமோ?
ம் பொறுமையாக.
எங்கள் அப்பாவும் இல்லை உங்கள் அப்பாவும் இல்லை நடிகை. நீங்கள் சாப்பிட்டு பாரு ஃபஸ்ட்டு.
வேணாம் வேணாம் வேணாம். இல்லை இதாயிரும். வேண்டாம். இல்லை அதை முடிச்சு சாப்பிட்றேன். மூஞ்சி அடிச்ச மாதிரி ஆயிரும் சாப்பிடும்போது. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். ரொம்ப நாள் தூக்கி உள்ளே போட்டுருவேன். நீ என்ன சொன்னாலும் சரி.
சாவச்சிருவாங்க. ஓகே நல்லா இருக்கா? பால் கிட்ட கொஞ்சம் காமியே, வேற கலர் மாறிடுச்சு. ஒரு க்ரீன் மாதிரி இல்லை, பிஸ்தா க்ரீன் மாதிரி இருக்கு லேசா.
ம்
ஓகே
பால்கோவா பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
இது போடணுமா மாமா? கண்டிப்பா. சரி கொஞ்சம் போடுற, கொஞ்சம் மட்டும் தான்.
உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு பேலன்ஸ் கொடு.
இல்லை அப்படி அப்படின்னா மொத்தமாக வேணும்னு சொல்கிற பாருங்க.
அங்கேயும் கொஞ்சம் இருக்குல்ல பால்கோவா, சாப்பிடு.
எங்கே இருக்கு?
வெளியில் அந்த இதில் டப்பாவில் இருந்துச்சு, அது என்ன பால்கோவா?
ஆ இந்த டேஸ்ட் இல்லை, இந்த டேஸ்ட் இல்லை, தப்பு, தவறான செயல். போட்டாச்சு. திருப்தியா? இருடா, ஈலாம் வரும். நைட்டில் ஈ வருது நம்ம ஊரில். அப்புறம் பார்த்துட்டே இருக்க பேதி ஆச்சுதான் எனக்கு. ம் ஓகே போதுமா?
ம்
போதுமா? அந்த பால் கவர் எடுக்குவா?
வேணாம், எல்லாம் கொண்டு இது ரொம்ப இப்போ இது இனிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
நான் பார்க்குறேம்மா, நீ கையில் ஊற்றி தண்ணி மட்டும் ஊற்றி பாலை
ஆ அது இல்லை, ஒரு சின்ன பிளேட் எடுத்து அதில் ஊற்றி கிளாஸ், அந்த குட்டி அந்த கிளாஸில் ஸ்டார் பாக்ஸ் கிளாஸா? ம் கழுவி இருக்குல்ல.
ஆ ஆ சுகர் பத்தெல்லாம் போடுறதுக்கா இல்லை? ஆனாலும் சுகர் ஆட் பண்ணி தான் ஆகணுமா?
இல்லை சுகர் வேணும். இந்த டேஸ்ட்டு சுகர் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இனிப்பு பத்தாது. ஊது. இப்படி இல்லை, எனக்கு தெரிய மாட்டேங்குது. கேமரா மறைக்கிற முப்பது வருஷமாக நடிக்கிறேன்.
நீ சமைக்கிறியா இப்போ கேமரா பார்க்குறியா?
ம் கேமரா ஆங்கிள் ஆர்டிஸ்டாக இருக்குது, சும்மா இது பண்ணுறது, ஓவர்லாப் பண்ணுறது.
இனிப்பு எப்படி இருக்கு?
தித்திப்பு இல்லை ஜாஸ்தி, பட் அந்த பால்கோவா ஃப்ளேவர் இருக்கு.
ம் சரி,
ஸ்வீட் இல்லை. இது இங்கே வைக்கிறேன், திருப்பி யூஸ் ஆகும்.
இப்போ என்னன்னா நம்ம சுகர் போடலாம்.
ஓகே,
சுகர் ரெண்டு விதமாக போடலாம். ஆஃப் பண்ணிட்டு போடலாம், ஆஃப் பண்ணாமல் போடலாம்.
ஆஃப் பண்ணிட்டு போடணுமா?
அது இதுக்கு ஒன்று எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஐயோ, இது எப்படி போட்டால் எரிஞ்சிடுமா? ம் போட்டிருக்கேன்.
இந்தடா, நீ மனசுக்குள்ளே பேசுறது மைண்ட் வாய்ஸ்ன்னு வெளியே பேசுறடா. இங்கே எனக்கு கேட்குது நீ பேசுறது. போய் திருப்பியும் கேட்பேன். நீ அந்த கடையில் போய் இன்னொரு வாட்டி வாங்கிட்டு வா.
ம்
வேறம்மா
அவ்வளோதான். இப்போ இந்த இனிப்பு பாரு, இந்த கிளாஸ் எடு. இப்போ இனிப்பு எவ்வளோன்னு பார்க்கணும்.
ம் சக்கரை கரைஞ்சிருக்குமா?
ம் கலர் காட்டுற போகிறோம்.
சூப்பர் கலராக இருக்கு.
கலர் பார்த்தீங்களா?
ஒரு இதுதான் ஆக்சுவலாக எக்ஸாக்டாக க்ரீம் கலர் சொல்லுவாங்கள்ல, அதானே இது.
ம் ம் ஒரு இஞ்சி இஞ்சி இதுவும் போடலாமா? மஞ்சள் நல்லா இருக்குமா? வேண்டாம் இல்லையா?
இது வேண்டாம்.
இது எங்கே நம்ம
ஜாஃப்ரான் வேணுமா?
சேஃப்ரான் தண்ணியில் கலக்காம போட முடியாதுல்ல,
அது ஒரு செகண்ட் போட்டு உடனே அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம்.
எப்படி பால் ஆறணும்ல. ஓகே, இப்போ என்ன பண்ணால்
சூப்பராக இருக்குது. ஸ்வீட் ஆக்சுவலாக இருக்குது, ரொம்ப திகட்டுற மாதிரி இல்லை.
ரொம்ப இல்லை தேவைட்டு. ஆமாம். ம் இப்போ நம்ம ஏன்னா ஸ்வீட்டு இனி கொஞ்சம் போடணுமா, அதெல்லாம் போடும்போது ஸ்வீட்டு கம்மியாயிரும்.
ம்
பரவாயில்லையா?
ஆ இல்லை இல்லை போட்டுட்டு ஃபைனலாக பார்த்து போட்டுக்கலாம்ல. இல்லை போடக்கூடாதா?
இல்லை அதான் கேட்குறேன், அதெல்லாம் போடும்போது ஸ்வீட்டு கம்மியாகும்.
அப்படின்னா போடணும், பத்தாது.
ம் இல்லை ம் அது உழுகாமல் போடு.
கொஞ்சம் ஆட் பண்ணட்டா?
ஸ்வீட்டு கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம ஏன்னா இப்போ சப்சா விதை, பதாம் பிஸ்னி, இந்த ஆப்பிள்லாம் போடும்போது இனி கொஞ்சம் போடும்.
இது உளுந்தா நல்லதுதாம்மா.
அது வேண்டாம் வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டால் மறுபடியும் ஒரு ஐம்பது கிராம் போட்டால் கூட போதும். ஓகே, ஏ இது ஓரமாக போட்டு ஸ்பீடாக போடு.
போட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, ஓஃபி ஆ ஓஃபி ஆ சரி, இப்போ முடிஞ்சது, இந்த வேலை முடிஞ்சது.
நான் இலக்கணும் சுகர் இலக்கணும்ல, சுகர் சாப்பிடக்கூடாது.
இனி அடுத்தது பால் நல்லா ஆற வைக்கணும்.
ஓகே, பால் ஆற வைக்கணும். ஓகே, எனக்கு கிளம்பு
பால் ஆற வைக்கணும். பட் பால் ஆற இப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. ஐயோ,
ஐஸ் கியூப் போட்டலாமா நம்ம அர்ஜென்ட்டா?
ஐஸ் இரு அர்ஜென்ட்டில் போட்டால் இது இப்போ த ரொம்ப தண்ணி ஆயிருமே.
சரி, ஃபேன் வைக்கட்டா?
ம்
ஏ இல்லை, அந்த ரூமில் ஏசியும் ஓடுது ஃபேனும் வச்சா ஃபாஸ்ட் ஆகும்.
ம் Okay done.
சரி ஓகே, கட் பண்ணிட்டு நாங்கள் ஆற வச்சுட்டு திருப்பி வரோம்.
ஆ ஒன் மோர் கண்டிஷன், இது காட்டு பாருங்க. இந்த தண்ணி வடிச்சிட்டு தான் அதில் ஊற்றணும். அதே மாதிரி இதில், ஏன்னா இது நம்ம திப்பால் வாங்கி பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம தண்ணியோட ஊற்றினா ரொம்ப கொல கொலன்னு வச்சு தண்ணி ரொம்ப இதாகிடும், அது இருக்கணும்.
இல்லை, இதில் தண்ணியே இல்லை.
இது இல்லை அது ஓகே.
ஓகே.
ஸோ அதனால் மறந்துட வேண்டாம், தண்ணி இருக்கக்கூடாது. இவ்வளோதான் தண்ணி, இதுக்கு மேலே போடக்கூடாது. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்னா, மறுபடியும் ஐஸ் க்யூப் போட்டால் இது வந்துட்டு இதான் சொல்லிட்டு ஆமாம் திக்கு போதுமா, இன்னும் கொஞ்சம் காய்ச்சணுமா?
ம் இல்லைம்மா, போதும் போதும். நீங்கள் இதெல்லாம் போடும்போது ஆக ஏறும். பால்கோவா வேறு இருக்குல்ல.
சரி சரி டன், ஆஃப்.
சரி ஓகே, ஆற வச்சுட்டு திருப்பி வரோம். ஓகே, ஃபைனலி பால் ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. Next process.
இப்போ நெக்ஸ்ட்டு பாஸ் பால் நல்லா ஆறிடுச்சு.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு இது வேணா போட்டுக்க, ஆப்ஷன் தான் ஏலக்காய் பொடி, அந்த ஸ்மெல்லுக்கு இது போட்டோம். ஸோ பச்சை ஸ்மெல்லு பால் இருந்துச்சுன்னா
ம்
ஏலக்காய் போட்டு போட்டோமா.
ம் இதுக்கிடையில் பால் ஆறுற கேப்பில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ நெக்ஸ்ட்டு
அது தண்ணி ஃபில்ட்ரு பண்ணீங்களா?
ஆ பால் ஆடுற கேப்பில் என்ன பண்ணேன்னா, இந்த ஜப்சா சீட் இருக்கு இல்லைங்களா, இதோட தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிட்டேன்.
ம்
இப்போ தண்ணியே இல்லை.
ஓகே. ம்
ஓகே, இப்போ இது கொட்ட போகிறேன். காட்டு
ம் ம் ம்
ஜப்சா சீடு கொட்டியாச்சு.
ஓகே
அடுத்தது பதாம் பிஸ்னி, இதுலேயும் தண்ணி இல்லை, ஸோ அதுவும் கொட்டியாச்சு.
ஓகே.
இப்போ நல்லா கலக்கி விட்டுக்குவோம்.
அம்மு, ஒரு நானி வந்திருக்கு அம்மு.
ம் நானியா?
நானி நானி படம் பார்த்ததுல அதில் ஒரு ஈ வரும்ல,
ஆமாம், அப்படி இதே ஜப்சா இதே சிலதெல்லாம் இது ஆகாமல் இருக்குது.
என்ன ஆகலைங்க?
புளிங்க.
இல்லை, அது திக்காக இருக்கிறது ஒன்றும் ஆகாது.
ஆ இதுக்கு அந்த பிரச்சனை இல்லை. சரி,
அது கடிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஸோ இது முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு பதாம். ஸோ அது பண்ணியாச்சு. காட்ட முடி. ஸோ பதாமு.
ம் இதுக்கிடையில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ம்
இந்த காய் நறுக்கிற கட்டை பார்த்தீங்களா?
ம் ம் ஆ சொல்லு.
உங்கள்கிட்ட சொல்லுங்க, ஆடியன்ஸ்க்கு சொல்லிடுறேன்.
ம்
இந்த காய் நறுக்கிற கட்டை ஆக்சுவலாக அன்றைக்கி வந்துட்டு நாங்கள் கட்டர் வாங்க போகலான்னு நினச்சோம்.
ஏன் கோண இப்படி இருக்கும்? ஆ நான் கரெக்டாக தான் சொன்னேன், உன் கை கோண கைன்னு கரெக்டாக பிடி.
ஒரு நிமிஷம், சவுண்டு கேட்டுச்சா?
சரி ஓகே போட்டா.
ம் ஒரு நிமிஷம், இந்த கட்டை பற்றி சொல்லலையே.
ம்
சரி, கடைசியாக சொல்கிறேன், போடுங்க.
ஆப்பிள்.
ஆப்பிள் ஆப்பிள் இது ஆப்பிள் ஆக்சுவலாக வீடியோக்கு வேண்டி நீங்கள் பால் ஆற வைக்கிறீங்களா அப்போ கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆப்பிள் வந்துட்டு லைட்டாக பிளாக்கிஷ் ஆகும் வைக்கிறீங்களா அது இல்லாட்டி ஆப்பிள் கட் பண்ணி சால்ட் வாட்டர் தெளிச்சாலும் ஒரு மாதிரி
கருத்துரும். பட் சால்ட் வாட்டரில் போட்டால் இது தித்திப்பு இல்லாமல் சால்ட் அடிக்காதா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ இது ஸோ நம்ம பண்ண ரெடி, that's it.
முடிஞ்சுதா?
இப்போது உங்களுக்கு இது நல்லா வேணுமா, இப்போ சாப்பிட்ணுமா, இல்லை இனி ஃப்ரீசரில் கொண்டு வச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ பறக்கா வெட்டியில் ஸோ இவளுக்கு இமீடியட்டாக கொடுத்துருவோம். ஸோ டூ மினிட்ஸ் அப்படியே இருங்க.
ஓகே வாங்க.
ஸோ ஐஸ் க்யூப்ஸ் நான் போட்டுக்கிறேன்.
சிம்பிள்.
உங்களுக்கு இதில் கலர் வேணும்னா குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கொள்ள ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த தண்ணி ஊற்றி குங்குமம் போட்டுக்கலாம். கலர் வேணும்னா. இல்லாட்டி இந்த கலர் தான் ஒயிட் கலர். சப்போஸ் இல்லை கொஞ்சம் கலர் வேணும்னா அதை பண்ணிக்கலாம். அதுவும் உடம்புக்கு நல்லது.
அந்த பத்
இதில் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? சாப்பிடலாம்
டயட் இருக்கிறதால கொஞ்சமாக சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஐஸ் கட்டி இதாக பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சரி, டேஸ்ட் பார்க்கலாங்களா?
எஸ், அதே கப்பு ஓகேயா? அந்த ஒயிட் கலர் கப்பு நான் வச்சுருக்கிறது
எந்த கப்பு அது ஓகேவா? இல்லை அந்த அந்த கிளாஸ் கப் கிளாஸ் எடுக்கலாமா? அந்த இந்த கிளாஸ்.
அந்த கிளாஸே எடுக்கலாம்.
ஆமாம், அந்த கிளாஸ். எங்கே இருக்குது கிளாஸ்? அது பெரிய கிளாஸ் இல்லை, சோத்து மூட்டை.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
ஏய், எவ்வளோ மேலே வாங்குறாங்க?
அது எனக்கு எட்டாது, போய் எடுத்துட்டு வாங்க. நான் அதுக்குள்ளே திருப்பி நான் ஒரு வாட்டி இந்த சாப்பர் பற்றி சொல்லிடுறேன். இந்த கட்டை இருக்குல்ல, இந்த கட்டை, காய் நறுக்கிற கட்டை, இந்த வீடு வந்த புதுசில் நாங்கள் போய் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போரூர் சரவணா போய் வாங்கினோம். இந்த ரொம்ப நாள் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த கட்டை ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கணும். இது இந்த கட்டைக்காக பைசாவா இல்லை அந்த பைசாக்காக இவ்வளோ வெயிட்டான கட்டையை கொடுத்தாங்களா தெரியாது. சரி வெயிட், இது தூக்கும் போது செம்ம வெயிட்டு. பட் நான் இதை ஜாஸ்தி யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் அந்த பிளாஸ்டிக் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். இவர் தான் இதை யூஸ் பண்ணுவார். ஓகே, அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு வர கேப்பில் சொன்னேன், ஏன்னா அது கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது, எனக்கு எட்டாது. வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்க சூப்பர், பார்க்க சூப்பராக இருக்குது.
புது கிளாஸ் தான் இது. இது புது கிளாஸ் தான்.
அம்மு, நீ திருப்பியும் தோசை கரண்டியில் எடுக்காத அம்மு, அல்ல வராது. குண்டு குண்டு கரண்டி எடுத்துக்கோ, குண்டு குழம்பு கரண்டி.
ஓகே, எது எங்கே வச்சுருக்கீங்க?
ஒரு நிமிஷம் நான் வந்து எடுத்து தரவா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இது கிடச்சிச்சா?
இது வாஷ் பண்ணணும்.
ஓகே, எல்லாம்
நீங்கள் எப்போ கிச்சனில் எது எடுத்தாலும் ஓகே.
ம்
இப்போ சர்வ் பண்ணலாமா?
ஓகே.
இன்கேஸ் இல்லை கூலிங் இருந்துச்சா, கூலிங் இல்லாட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
கூலிங் வேணும்னா பத்தலைன்னா அந்த ஆப்ஷனல்.
கூலிங் வேணும்னா நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா சப்சா சீடு இதெல்லாம் கீழே போய் உட்காந்துருக்கு இதில். ஹே ஷூ, என்ன இந்த சீசன் ஈ வருது?
அதான் சொன்னேனே நானி.
நீ ஈயா? நீ பெருசா
நான் இல்லைங்க. ஏய், நான் ஈ அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, நானி சமந்தா.
இது இது என்னென்னா, பட் இது ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, ரெண்டு நாள் வைக்கலாம். ஏதாவது கெஸ்ட்டு ஏதாவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு செய்ய முடியாது. ஏன்னா பால் காய்ச்சி கூலிங் ஆகணும்ல. ஓகே, இப்போ கெஸ்ட்டு நம்மளோட வீட்டில் தங்குறாங்க, காலையில் வர கெஸ்ட்டு ஈவினிங் தான் போகிறாங்கன்னா நாங்கள் ஈவினிங் டீ காஃபிக்கு பதில் இதை செஞ்சு கொடுப்போம். இப்போ டேஸ்ட் அப்படியே திருப்பிக்கிறேன், நான் பிடிக்கிட்டா நீ டேஸ்ட் பார்க்குறியா?
ஓகே ஓகே, கொஞ்சம் தூரமாக பாருங்க. ஓகே, இங்கே ஒரு ஸ்பூன் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் எடுத்து இதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுமா இல்லை குடிக்கணுமா?
அமுக்கு.
சூப்பராக இருக்கும். கைவசம் நீ நிறைய வச்சுருக்க மேஜிக்லாம், பட் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ம்
நல்லா இருக்கு மேம், வித்தியாசமாக இருக்குது.
அப்படியே அந்த பச்சை ஸ்மெல் வருதா பாலில்? இல்லை, ஏலக்காய் ஸ்மெல் நல்லா இருக்கா? அதில் ஃப்ளேவரு?
இது பால் மாதிரியே இப்போ தெரியல,
ஆ
பால் மாதிரியே தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி சர்பத் அந்த ஃப்ளேவர் மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஓகே,
பட் நல்லா இருக்கு, செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கா?
ஆ
ஸோ இது வந்து ஹெல்த்தி ட்ரிங்க்கு.
ம்
உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. மனசார செஞ்சு கொடுங்க.
ம் ஆ சார், நீங்களும் நிறைய சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
ஓகே, Thanks. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Okay, thank you, bye bye.
வணக்கம். Take care. Bye bye.